டே எழுபத்தி எட்டாவது நாள் என்ன ஆச்சு, பார்வதிக்கும் கமருதீனுக்கும் சண்டை வந்துட்டு இருந்துச்சா. அந்த சண்டையை வந்து எப்படியோ அமித்தும் வினோத்தும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ செட் பண்ணி ஓகே பண்ணிட்டாங்க. பண்ண பிறகு அதாவது ஒரு இடத்துக்கு கொண்டு வந்துட்டு ஒரு நார்மல் மோடு கொண்டு வரும்போது அப்போ பார்வதி வந்து மறுபடியும் அவங்க உட்காந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறா, டேய் நீ சொல்ல வரது புரியுதுடா, அந்த விஷயத்த சொல்லிடக்கூடாது. அந்த பேட் டச்சுங்கிற மேட்டர் வந்து மண்டைக்குள்ள ஓடிட்டே இருந்திருக்கு அவனுக்கு. அவன் அந்த அது வந்து ஸ்டாண்டு கரெக்டாக கமருதீன் எடுத்தானா இல்லை வந்து பார்வதி எடுத்தானா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் நமக்கு இருக்குது. பட் ஆனால் ஒரு அந்த ஸ்டாண்டு வந்ததுக்கு ஒரு இவ வீட்டுக்குள்ளே வந்ததுக்கு அப்புறமேட்டு அதை எப்படி அவங்க எடுத்துப்பாங்க அப்படிங்கிற அந்த விஷயம் மைண்டில் ஓடிட்டு இருக்கு. அவங்க வீட்டிலேருந்து ஆள் உள்ளே வர போகிறாங்க, வந்து ரெண்டு மணி நேரம் இருக்காங்கன்னா இவங்களுக்குள்ளே வர அந்த எமோஷன்ஸு ஜாலியாக பேசிட்டு போயிடுவாங்க. அப்படி ஒன்று ஓடி நடந்து முடிஞ்சிடும். பட் இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கும்போது அவங்க பழைய விஷயங்கள் எல்லாத்தையும் நோண்டி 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 கேட்டு யோசிச்சுட்டு இருந்தாங்கன்னா, அதை இவளும் கேட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா அந்த போர்ட்ரேட் அந்த எப்படி இருக்குது, பேட் டச் குட் டச்னு சொல்கிறது பேட்டை போர்ட்ரேட் எப்படி இருக்குன்னு நான் கேட்டான்னா அது நமக்கு தானே ரிவர்ஸ் ஆயிரும் அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருந்திருக்கேன். அதை தான் கமருதீன் கேட்டான். அப்போது எனக்கு அப்போ அன்றைக்கி தோணுச்சு நான் அதை பண்ணேன் அப்படின்னா அப்போ அப்படின்னு பார்வதி சொல்ல வரா. எப்படின்னா பார்வதி சொல்கிற டோன் எப்படி இருக்குன்னா, பார்வதி வந்து நமக்கு அந்த எனக்கு அந்த டைமில் நம்ம ரெண்டு பேத்துக்குள்ளே அந்த ஃபீல் இருந்தது, அந்த ஃபீலிங் வர மாதிரி எனக்கு ஒரு உணர்வு இருந்துச்சு, நான் பண்ணேன்னு அந்த நாமங்கிற வேர்டு வந்தால் பிரச்சனை இல்லை. எனக்கு எனக்குன்னு சொல்லி என்றைக்கு அந்த பொண்ணு பொண்ணு பேச ஆரம்பிக்குதோ ஸோ அப்போ என்ன ஆயிடுது, உனக்கு ஒன்றை பற்றி மட்டும் தான் நீ யோசிக்கிறேன்னு ஆயிடுது. அதில் டென்ஷன் ஆகிட்டு பைபிள் என்ன பண்ணிட்டா கடுப்பாயிட்டு பாரு, இப்பயும் அதே தான்டா பேசிட்டு இருக்கிறா அப்படின்னு அமித்து கூப்பிட்டு இப்பயும் அதே தான் பேசிட்டு இருக்கிறா, எனக்கு தோணுச்சு அதனால நான் பண்ணேன் அப்படின்னு என்ன அர்த்தம்? அப்போ உனக்கு வந்து தோணுச்சுன்னா நீ என்ன சொல்லிடுவியா? நீ உனக்கு அப்போ அந்த தோ உனக்கு தோணி இருக்குது நான் வந்து தொடர்ந்து பேட் வச்சுன்னா ஒரு பொண்ணு வந்து ஒரு பொண்ணு வந்து இஷ்டம் இல்லாமல் தொடுற அளவுக்கு நான் ஒன்றும் கேவலமானவன் கிடையாது, அப்படி ஒரு குடும்பத்தில் நான் ஒன்றும் பிறக்க கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்கிறேன். கண்டிப்பாக பார்வதியோட வந்து கன்சர்ன் இல்லாமையோ இல்லை ஃபீலிங் இல்லாமல் தொட முடியாது, அது ஒரு லாஜிக்கலி கரெக்ட். பட் ஆனால் அவனுக்கு அப்படி தோணுதுன்னா எப்போது நீ அதை பண்ணதுக்கு அப்புறமேட்டு சொல்கிற அப்படின்னா தப்பு. திவாகர் வந்து எல்லாத்துக்கும் முன்னாடியுமே அதை கேட்டது வந்து அது வந்து ரொம்ப உறுத்த ஆரம்பிச்சிச்சு, பார்வதி உறுத்த ஆரம்பிச்சு. இப்போ பார்வதி என்னென்னா, சரி நான் வந்து இந்த முடிட்டோம், நான் பாட்டுக்கு கிளம்பி போகிறேன், எங்கள் அப்பா அம்மா மட்டும் வரட்டும், ச அம்மா அண்ணன் மட்டும் வரட்டும், வந்து பேசினதுக்கப்புறம் நான் கிளம்பி போகிறதுக்கு வழியை பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி தான் பார்வதி சொல்கிறது. சொல்லிட்டு இருக்கும்போது இவனுக்கு கட்டுப்பாயிடுச்சு, இவன் சேர்லாம் உடச்சி இப்படி பெருசாக பண்ணிவிட்டான், டென்ஷன் ஆகிட்டான். இந்த வார்த்தையை சொன்னோடனே டென்ஷன் ஆகிட்டான்னு வைங்களேன். எப்போ பார்த்தாலும் நான் வந்து வீட்டுக்கு கிளம்புற வழியை பார்க்குறேன், நான் பாட்டுக்கு அடுத்த இடத்துக்கு போயிடுறேன். பார்வதிக்கு இப்போ இதுக்கப்புறமேட்டு பன்னெண்டு நாளில் நம்ம ஒன்றும் பெருசாக சாதிக்க போகிறதில்லைன்னு தெரிஞ்சிச்சு. அந்த ட்ராஃபி வந்து பார்த்திங்கன்னா ஃபைனல் ஸ்டேஜில் போய் நிற்கிற வரைக்கும் நமக்கு என்னென்ன க கான்ட்ரவர்சிஸ் வரப்போகுது அப்படிங்கிறது கன்ஃபியூஷன் அது ஒன்று இருக்குது. ஃபேமிலி பார்த்த பிறகு நிறைய இன்புட்டு தேவையில்லாமல் உள்ளே வந்துடும், வெளியே இருக்க இன்புட் எல்லாம் வந்துடும். பார்வதி என்ன சொன்னாங்க அது உள்ளே தெரிஞ்சு போயிடும். எல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம இதே சாக்கா வச்சு வெளியே ஓடிடலாம் அப்படிங்கிறது தான் பார்வதியோட ஸ்ட்ராட்டஜி. நீ சிம்பத்தி கிரியேட் பண்ணி நான் உள்ளே இருந்து தான் ஜெயிச்சிருப்பேன் உள்ளே இருந்தால் ஜெயிச்சிருப்பேன்னு சொல்லி வந்து வெளியே போய் பில்டப் பண்ணலாம். அது நிறைய வாய்ப்புகள் இருந்துச்சு. மும்தாஜ்லாம் உள்ளுக்குள்ள இருந்தாங்க, வெளியே போயிட்டு வந்து மக்கள் செல்வி மும்தாஜ்லாம் உருட்டிட்டு இருந்தாங்களே, அந்த மாதிரிலாம் ஆளாளுக்கு வந்து மக்களின் வெற்றி. அப்புறம் அந்த விக்ரமனா அந்த பைபிள் அதே தான், நான் மக்கள் வந்து நான் ஜெயிக்க வேண்டியது, நான் அந்த டைமில் ஜெயிக்க முடியாமல் போயிட்டேன், ஆனால் வந்து மக்களோட மனசை நான் ஜெயிச்சிருக்கேன் அப்படி இப்படின்னு உருட்டுவாங்க. அந்த மாதிரி பார்வதி உள்ளே இருந்திருந்தானே அவள் தான் டாக்ஸிக்காக இருந்தாலும் பார்வதி நல்ல பிளேயர், உள்ளே இருந்தால் ஜெயிச்சிருப்பா அப்படின்னு உருட்டுறதுக்காக கூட வந்து இந்த ஸ்ட்ராட்டஜி எடுத்துருக்கலாம் அப்படின்னு தோணுது. இதில் வந்து ஒரு கில்ட்டினஸ் வந்து பார்வதியோட மூஞ்சில் ஏன் தெரியவே மாட்டேங்குதுன்னு தெரில. என்ன பேபி நீ சொல்கிற, இதை நான் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் தெளிவாக, ஏன் பேபி அப்படின்னா பேபி பின்னு சொன்னேன், பேபி கீபின்னு சொல்லிட்டு இருந்தால் வாயை கிச்சிருவேன், வாயை உடச்சிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டான். கடுப்பில் இவ்வளோ போயிட்டான். ஏன்னா அவனுக்கு அவ்வளோ டென்ஷன் ஆயிடுச்சு. ஏன்னா ரெண்டு பேரோட கன்சர்னோட நடந்துச்சுங்கிற வேர்டு வாயிலேருந்து கூட வர மாட்டேங்குதுன்னா உன்னை நம்பி நான் எப்படி பேசுறது, அது எனக்கு ரிவர்ஸ் ஆகிட்டா நான் எப்படி அதை சமாளிக்கிறது, அது எப்படி நான் ஃபேஸ் பண்ணுறது, இந்த குட் டச் பேட் டச்லாம் வெளியே போய் பேசினா எவ்வளோ கேவலமான விஷயமா போகுது தெரியுமா? இப்போ ஜனநாயகம் படத்தில் கூட good touch bad touch scene வரப்போகுது. அது மோஸ்ட் சென்சிட்டிவான பார்ட், ஒரு பொண்ணு ஒரு விஷயத்தை பற்றி பேசுறது, இந்த பொண்ணுங்களோட பாதுகாப்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கான விளம்பரம் போடும்போதே குட் டச் பேட் டச்னு விளம்பரம் சொல்லுவாங்க. ஸோ அந்த அந்த வார்த்தை வந்து கண்டிப்பாக ஒரு பெரிய இம்பேக்டை உருவாக்கும், ஒரு ஆணோட பற்றி மத்தியில் ஒரு பெரிய இம்பேக்ட் உருவாக்கும். அதை வந்து பார்வதி உணராமல் அந்த டைமில் சொன்னது, அதை வந்து இழுத்து பிடிச்சி திவாகர் பேசுனது தான் பெரிய இம்பேக்ட் உருவாக்கியிருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. அதுக்கப்புறமேட்டு ஒரு கன் கான்வர்சேஷன் நடந்துச்சு, அமித்துக்கிட்டையும் சாண்ட்ரா கிட்டேயும் ஒரு கான்வர்சேஷன் நடந்துச்சு, இவங்க ரெண்டு பேர்த்துக்கும். அதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது இன்னும் முடியல, முடிஞ்சதுக்கப்புறமேட்டு அப்டேட் பண்ணி நீங்கள் வந்து சொல்லுங்கள் இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. பார்வதி பக்கம் நியாயம் இருக்குதா இல்லை கமருதீன் பக்கம் நியாயம் இருக்கா இந்த விஷயத்தில் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். மறுபடியும் பேசுவோமே.